பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாக்க மேற்கொள்ளப்பட்ட தீரமிக்க உறுதியான நடவடிக்கை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்ற மக்களவையில் இன்று விவாதம் நடைபெறுகிறது. இரு அவைகளிலும் பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்த 16 மணி நேரம் விவாதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் இந்தியாவின் எதிர்வினை குறித்து சிறப்பு விவாதம் மழைக்கால கூட்டத்தொடரின் போது விவாதம் நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு முன்னதாக தெரிவித்திருந்தார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆலோசனைக் குழு கூட்டத்தின் போது இது குறித்து முடிவு செய்யப்பட்டதாக ரிஜிஜு கூறினார். மக்களவையில் விவாதத்திற்கு 16 மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்நிலையில் இன்று மக்களவையில் இது தொடர்பான விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியான நடவடிக்கையாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அமைந்தது என்றும் இதில் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்தார். 2024-25 நிதியாண்டில் BSNL நிறுவனத்தில் அதிகபட்சமாக 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு மூலதன விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிர் ஆதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் BSNL நிறுவனத்துடன் இணைந்து தொலைத்தொடர்பு துறையின் உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், 2024-25 நிதியாண்டில் மூன்றாவது மற்றும் நான்காவது காலாண்டில் BSNL நிறுவனம் தொடர்ச்சியாக 260 கோடி ரூபாய் மற்றும் 280 கோடி ரூபாய் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் 8.55 கோடியாக இருந்த வாடிக்கையாளர் எண்ணிக்கை தற்போது 9 கோடி அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார். சிதம்பரம் நடராஜர் கோவிலிலிருந்து 297 கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், சிதம்பரம் நடராஜர் கோவில் கல்வெட்டுகளின் சாராம்சம் 1888ஆம் ஆண்டு முதல் 1963ஆம் ஆண்டு வரையிலான இந்திய கல்வெட்டு ஆண்டறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவற்றில் 157 கல்வெட்டுகளின் நூல்கள் தென்னிந்திய கல்வெட்டு தொகுதிகளில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவன வெளியீடுகளும் அதன் அலுவலகங்கள், பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்கள், அருங்காட்சியகங்கள் மற்றும் கல்வெட்டு பிரிவுகளில் உள்ள வெவ்வேறு விற்பனை நிலையங்களில் கிடைப்பதாகவும் அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் 1 தேதியில் வெளியிட எந்தவித தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜோய் மால்யா பக்ஷி அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு விரைந்து விசாரிக்கப்படும் என்று மனுதாரருக்கு உறுதியளித்த நீதிபதிகள் விவாதத்திற்கு தேவைப்படும் கால அளவு குறித்து தெரிவிக்கும்படி வழக்கறிஞர்களுக்கு அறிவுறுத்தினர். அதுவரை பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியிடுவதை தடை செய்ய முடியாது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
கொமண்டா நகரில் உள்ள கத்தோலிக்க தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றிருந்த போது தாக்குதல் நடத்தப்பட்டது. உகாண்டா கலைக்குழுவைச் சேர்ந்த இந்த ஜனநாயக கூட்டுப்படை கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் IS தீவிரவாத அமைப்புடன் இணைந்து செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கு இடையே நிபந்தனையற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள தா முயன் தாம் என்ற கோவிலுக்கு இரு நாடுகளும் உரிமை கோரி வருகின்றன. இது தொடர்பாக ஏற்பட்ட மோதல் கடந்த மே மாதம் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மோதல்களில் இருதரப்பிலும் பொதுமக்களும் இராணுவத்தினரும் பலர் உயிரிழந்தனர். தாய்லாந்தின் எல்லைப் பகுதியிலிருந்து சுமார் 1.5 லட்சம் பேர் புலம்பெயர்ந்துள்ளனர். மோதலை நிறுத்த இருதரப்பிலும் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்காத நிலையில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தலைமையில் மலேசியாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கு இடையே நிபந்தனையற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலகக்கோப்பை செஸ் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் மகளிர் செஸ் உலகக்கோப்பையை வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். ஜார்ஜியாவின் படுமியில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் கோனேரு ஹம்பி மற்றும் திவ்யா தேஷ்முக் ஆகியோர் மோதினர். பரபரப்பாக நீடித்த இந்த ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இதையடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்க டைபிரேக் ஆட்டம் இன்று நடைபெற்றது. தலா 10 நிமிடங்கள் கொண்ட 2 ரேபிட் போட்டிகள் இடம்பெற்ற இந்த ஆட்டத்தில் திவ்யா தேஷ்முக் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றார். அவரை எதிர்த்து விளையாடிய கோனேரு ஹம்பி இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப்பதக்கம் வென்றார்.